الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله يعلم ما يدعونه من دونه من شيء وهو العزيز الحكيم. அருமையான மூமின்களே, ஒரு மூமின் பெறக்கூடிய முதன்மையான அறிவு, ஒரு மனிதனிடம் இருக்க வேண்டிய முதன்மையான முக்கியமான அறிவு எது என்று சொன்னால், தன்னுடைய ரப்பை பற்றிய அறிவு. முதல்ல ரப்பு யார் என்று அறிய வேண்டும். ரப்பு எவ்வாறு நம்மை படைத்தான், எவ்வாறு நம்மோடு நம்மை இயக்கி கொண்டிருக்கிறான், எப்படி நம்முடைய உயிரை கைப்பற்றுவான், பிறகு மண்ணறையிலிருந்து நம்மை எப்படி எழுப்புவான், மறுமையில் அவனை நாம் எப்படி சந்திப்போம், இந்த ரப்பு சார்ந்த ஆழமான நம்பிக்கைகள் தான் அந்த இபாதத்தில் ருசியை தரும். அடிப்படையே சரியில்லைன்னு வச்சுங்களேன், மற்றதெல்லாம் சொல்லுங்க வேலை செய்யாது. ஒரு மனிதனுடைய தரத்தை பார்த்து நம்ம மரியாதை செய்கிறோம். ஒரு கலெக்டரு, ஒரு ஐஏஎஸ், ஒரு சிஎம்மு, ஒரு பிஎம்மு, அல்ல நம்முடைய பாஸ் எம்டி, அதை பார்த்த உடனே, ஏன்னா முன்னாடி பார்க்குறோம். இப்போ தொழுகையில் நிற்கிற பொழுது என்னுடைய ரப்பை நான் அனுபவித்து தொழ வேண்டும். அதனாலதான் தொழுகையினுடைய முறை எல்லாமே பார்த்தீங்கன்னா அடிமைத்தனத்தை வெளிப்படுத்தக்கூடிய முறைகளை தான் அல்லாஹ் கற்றுத் தந்திருக்கிறான். நீ தக்பீர் கட்டுறதும் கை கட்டி நிற்கிறது. சாதாரணமாக ஒருத்தர் முன்னாடி கை கட்டி நின்றுவோமா சொல்லு, நான் உனக்கு அடிமையான்னு கேட்போம், வேலைக்காரனான்னு கேட்போம். அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு குனிகிறது. அதுவும் அப்படித்தான். அவ்வளவு சீக்கிரமாக மனிதன் யாருக்கும் குனிய மாட்டான். அதுக்கு அடுத்த நிலை சாஷ்டாங்கம், சரணாகதி ஆகுதல். ரபுல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்றான், இந்த மக்கள் என் அல்லாத எதையெல்லாம் வணங்குகிறார்கள் என்று எனக்கு தெரியும், நான் விட்டு வச்சிருக்கேங்கிறான். அதனாலதான் ரபுல் ஆலமீன் என்ன சொல்றான்னா, ஒரு மனிதனிடம் அறியாமையில் வெளிப்படுகிற எல்லா பாவத்தையும் நான் மன்னிச்சிருவான். வணக்கத்திற்குரியவன் நான் என்பதை விட்டு விட்டால் அதை ஒருபோதும். இப்போ நம்ம குழந்தைகள்கிட்ட எல்லாம் இதை பேசணும். நம்மளை படைச்சது யாரு, அல்லாஹ் நம்மோடு எப்படி இருக்கிறான், அவன் தான் நமக்கு ரிசுக்கு கொடுக்கிறான். அந்த உணர்வுகளால் உந்தப்பட்டால்தான் சாப்பிட்ட உடனே அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவான், தும்முனா அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவான், தண்ணி குடிச்சா, ஏன்னா ரப்பு என்னை இயக்கி கொண்டிருக்கிறான், அவன்தான் இந்த வேலைகளை செய்கிறான் அப்படிங்கிற உணர்வுகளுக்குள் நம்முடைய நம்மையும் நமது மக்களையும் கொண்டு வர வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.
இந்த ஈமானிய உணர்வுகளால உந்தப்பட்ட அருமையான மனிதர்களில் ஒரு அருமைக்குரிய சஹாபி ஹஜ்ரத் அபூதர் கிஃபாரி. அதற்கு ஆமா, சூஃபின்னு சொல்லுவாங்களே இல்லையா, இவர் ரொம்ப சூஃபி அப்படின்னு. பெருமானாருடைய சஹாபாக்களில் பெருமானாரை போலவே வாழ வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்ட ஒரே சஹாபியார் தான் இவர் தான் ஹஜ்ரத் அபூதர் கிஃபாரி. என்னுடைய உம்மத்தின் ஈசா என்று பெருமானார் சொன்னார். என்னுடைய உம்மத்தின் ஈசா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் தான் அப்படி மிக பெரும் துறவியாகவே வாழ்ந்தார். காசு பணத்தெல்லாம் ஏறெடுத்தும் பார்க்காத மிக பெரும் துறவி. என் உம்மத்துல ஒருத்தர் இருக்காருன்னா இவரு தான். எந்த அளவுக்கு இவருன்னு சொன்னா இவருடைய வரலாறுகள் இவரை மற்றவர்களுக்கு சகிக்க முடியல. இவரை சொல்லுங்க, மற்றவங்களுக்கு சகிக்க முடியல. யாராச்சும் ரெண்டு சட்டை போட்டிருந்தாங்கன்னா சண்டைக்கு போயிடுவார். ரசூல்லா ரெண்டு சட்டை போட்டாங்களா நீயே போட்டிருக்க கழட்டுன்றுவார். அல்லாஹ் அக்பர். ஜுந்துபுனு ஜுனாதா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அருமையான சஹாபி ஹஜ்ரத் அபூதர் கிஃபாரி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக வெளிப்பட்ட அந்த தொடக்க காலம், மக்காவினுடைய புறநகர் பகுதி, அதாவது மக்காவுக்கும் சிரியாவுக்குமான வழித்தடத்தில் இருக்கக்கூடிய கிஃபார் அப்படிங்கிற ஒரு கோத்திரம். அங்க ஊர் பேரு வக்தான். கோயம்புத்தூர்ல இருந்து பார்டரு மதுக்கரை அப்படி சொல்ற மாதிரி மக்காவுக்கும் சிரியாவுக்கும் போகிற வழியில புறநகர் பகுதியில இருந்த ஒரு சின்ன கிராமம். இந்த கிராமத்தினுடைய வாழ்வாதாரம் என்ன தெரியுமா? இந்த வணிகர்கள் வந்து போறாங்க பாருங்க, ஏதாவது கொடுத்தாங்கன்னா வாங்கிக்குவாங்க, அவ்வளவுதான். பிரதானமா அரபுகளுடைய வாழ்வு எப்படி இருந்துச்சுன்னா, ஒட்டகம் ஒட்டகம் ஆடு மேய்க்கிறது, அந்த விவசாயங்கள், இவ்வளவுதான். வேற பொருளாதாரங்கள்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்த வணிகர்கள் ஏதாவது கொடுத்தாங்கன்னா வாங்கிக்குவாங்க, யாரு கொடுக்கலன்னா எடுத்துக்குவாங்க. இந்த கூட்டத்தினுடைய வாழ்வு அப்படித்தான் இருந்துச்சு. வழிப்பறி கொள்ளையர்களா இருந்தா ஒழுக்கமா கொடுத்துட்டு போயிட்டா சலாம் சொல்லிடுவாங்க, கொடுக்கலன்னா வழிப்பறி செய்வார்கள். இப்படி ஒரு கூட்டம். இதுல இந்த ஜுந்துபுனு ஜுனாதான் என்று சொல்லக்கூடிய அபூதர் அல் கிஃபாரி கொஞ்சம் அறிவாளி, அந்த சமூகத்திலேயே தைரியசாலி, தூர நோக்கு உடையவர், அல்லாஹ் அல்லாத தெய்வங்களை வணங்குவது குறித்து விமர்சனம் கொண்டவர்.
இதை தான் நம்ம கவனிக்கணும். அல்லாஹ்வை பற்றிய செய்தி வராத காலத்திலேயே அல்லாஹ்வுடைய தேடலில் வாழ்ந்திருக்கிறாங்க. ஏன் இவங்கெல்லாம் இந்த கல்லு மண்ணெல்லாம் வணங்குறாங்க? இந்த மாதிரி சிந்தனைக்குரியவர். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அந்த கடைசி நபி வருவார் அப்படின்லாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் பொழுது மக்காவில் ஒருவர் தன்னை நபி என்று சொல்வதாக ஒரு செய்தி இவருக்கு கிடைக்குது. நல்லா கவனிக்கணும். ஆரம்ப காலம், இஸ்லாத்தினுடைய தொடக்க காலம். உடனே என்ன செய்யறாரு, தன்னுடைய தம்பி அனீஸ் அவரை கூப்பிட்டு சொல்றாரு, எனக்கு இப்படி ஒரு செய்தி இருக்கு, நீ மக்காவுக்கு போ, இந்த செய்தி உண்மையா, அந்த நபர் இருக்கிறாரா, அவரை பற்றிய செய்திகளை நீ பார்த்து போ, உளவறிஞ்சு எங்கிட்ட வந்து சொல்லணும். சரி, தம்பி கிளம்பிட்டாரு. ரொம்ப வெகு தூரம் கிடையாது, இன்னைக்கு உள்ள கிலோமீட்டர்ல நூத்தி இருபது எழுபது கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கு. போயிட்டார். போய் மக்காவிற்குள் மெதுவாக அவர் விசாரித்து எல்லாம் பார்க்கும்போது, ஆமா, இப்படி ஒருத்தர் தன்னை நபின்னு சொல்லிட்டு இருக்காரு, இறை தூதர் என்று சொல்லுகிறார். பரம்பரை பரம்பரையாக நாம் வணங்கி கொண்டிருந்த தெய்வ வழிபாடுகள் எல்லாத்தையும் அது அவரு மறுக்கிறார். சந்திச்சிட்டார். சார், அவர் என்னதான் சொல்றாருன்னா, நற்குணங்களை போதிக்கிறார், நல்ல நல்ல செய்திகளை சொல்றார், நாம் கேள்விப்படாத வசனங்களை அவர் ஓதுகிறார். அவ்வளவுதான். இவர் திரும்பி வந்துட்டார். வந்த உடனே சந்தோஷமா சொல்றாரு, அண்ணா நீங்க எதிர்பார்த்த மாதிரியே தன்னை நபி என்று வாதிக்கிற ஒரு மனிதர் வந்து விட்டார். அவர் என்ன சொல்றாரு, என்ன சொல்றாரு, எனக்கு வஹி வருகிறதுன்னு சொன்னார். வஹி வருகிறதுன்னு சொன்னார். வேற என்ன சொன்னாரு? அவர் நற்குணங்களை போதிக்கிறார், அவர் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் நிச்சயமாக கவிஞர்களுடைய வார்த்தை அல்ல. நீங்க நல்லா கவனிக்கணும். அரபுகள் எல்லாம் தாய்மொழி அரபி. கவிதை என்பது அவர்களுடைய வாழ்க்கையோடு ஒன்றிவிட்ட ஒண்ணு. அப்ப அவங்களுக்கு பெருமானார் குர்ஆனுடைய வசனங்களை ஓதி காமிக்கிறது ஆச்சரியமா இருக்கு. இது என்ன இது, மனிதர்கள் உருவாக்குவதை போல கவிதைகள் வார்த்தைகள் அல்ல. சரி, இவரை பத்தி மக்கள் என்ன பேசுகிறாங்க, மக்களே என்ன பேசிக்கிறாங்க? மக்கள்கிட்ட நான் பார்த்த வரைக்கும் இவரை சிலர்கள் ஜோசியக்காருங்கிறாங்க, சிலர்கள் இவர் மந்திரவாதிங்கிறாங்க, சிலர்கள் சூனியக்காரருங்கிறாங்க, சிலர்கள் கவிஞர் என்று சொல்றாங்க. அப்படியா, சரி, நீ என்ன நினைக்கிற? தம்பிகிட்ட கேட்கிறாரு. நான் நினைக்கிறது என்னன்னா, உண்மையிலே நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு பரிசுத்தமான மனிதர்.
அவ்வளவுதான், இவருக்கு ஆர்வம் தாங்கல. தம்பிகிட்ட சொன்னாரு, அல்லாவுக்காக என் குடும்பத்தை நீ பார்த்துக்கோ, நான் கண்டிப்பாக அந்த எதிர்பார்க்கப்பட்ட நபியை நான் சந்தித்தே தீர வேண்டும், வருவேனா இல்லையான்னு தெரியாது, என் குடும்பத்தை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழைய காலத்து தண்ணீர் பாத்திரம், அவங்க தண்ணீர் பாத்திரம் எப்படி இருக்குங்க, தோல் துருத்தி, ஆட்டுத்தோல், இந்த மாதிரி ஒட்டகத்தோல் எல்லாம் பதனிட்டு அது ஒரு பாட்டில் கட்டி அதில் தான் தண்ணி, தண்ணி தான் பெரும் செல்வம். அதனால வேற ஒன்றும் எடுக்கல, தண்ணியை எடுத்துக்கிட்டு மக்காவுக்கு போயிடுறாரு. போகும் பொழுதே தம்பி சொல்லி அனுப்புறாரு, ஜாக்கிரதையா போங்க, ஏன்னா பெருமானார் எந்த அளவு உண்மையா அந்த அளவு எதிர்ப்புகள் கடுமையா இருக்கும், உங்களை கொன்னாலும் கொன்றுவாங்க. சரி, இந்த ஜாக்கிரதை உணர்வோடு அப்படியே மக்காவுக்குள்ள போயிடுறாரு. யார்கிட்ட கேட்கறது, கேட்டா தெரிஞ்சிருமா இல்லையா? சரி, முதலில் மக்காவில் யார் எதிரி, யார் ஈமான் கொண்டவர்கள்? நீங்க இவருடைய வரலாறை கேள்விப்பட்டோம்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். யாரிடம் விசாரிக்கிறது, கேட்டா மாட்டிக்குவோன்னு சொல்லிட்டு நேர காபாவுக்கு போனாரு. வந்த வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு அங்கே படுத்துக்கிட்டார். அது அலி ரலியல்லாஹு அன்ஹு தாண்டி போறாங்க. முதல் முஸ்லீம் யாரு? ஹஜ்ரத் அலி சித்திக் நாயகம், கதீஜா அம்மா, அலி நாயகம், ஹஜ்ரத் ஸைத் அடிமைகள்ல இல்லையா, நாலே பேர் தான். தாண்டி போகும்போது ஹஜ்ரத் அலி நாயகம் அரபுகளுக்கே உண்டான உயர் குணம், வாங்க வீட்டுக்கு போலாம், அவ்வளவுதான். இவரும் போயிட்டாரு. வீட்டுல இருந்ததெல்லாம் கொடுத்தாங்க, சாப்பிட்டு படுத்துக்கிட்டாரு. அவரும் பேசல, இவரும் பேசல. காலையில எந்திரிச்சோன்னு இவருக்கு பயம், எதா கேட்டோம்னா எதிரிகளா இருந்து நம்மளை கொண்டுட்டாங்கன்னா என்ன பண்றது? காலையில எந்திரிச்சு மறுபடியும் பள்ளிவாசல் குடியாந்துடுறாரு. இப்படியே குழப்பத்திலேயே இருக்கிறார். ரெண்டு நாள், மூணு நாள், ரெண்டாவது நாளும் அது தனி பார்க்குறாங்க. வாங்க வீட்டுக்கு போறாங்க, சாப்பிட்றாங்க, படுக்கிறாங்க. காலையில எந்திரிச்சு ஓடியாந்துடுறாரு. மூன்றாவது நாள் அழைத்து செல்லும் போது கேட்கிறாரு, நீங்க வெளியூர்காரர் இருக்கு, மக்காவிற்கு என்ன விஷயமாக வந்தீர்கள்? யார் கேட்கிறா? அது தளிரதி இல்லாம கேட்கிறார். அவரு சொல்றாரு, முதல்ல எனக்கு உத்தரவாதம் தருவேன்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் பண்ணுவோம், நான் கேட்க போற விஷயத்துல என்னை அடிக்கவோ துன்புறுத்தவோ கூடாது, இப்படி வாக்கு தந்தீங்கன்னா நான் வந்ததனுடைய நோக்கத்தை சொல்றேன். அது அலிநாயன் சொன்னாங்க, நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, உங்களை நான் தொந்தரவு செய்ய மாட்டேன் அப்படின்னவன மெதுவா கேட்கிறார். இந்த மாதிரி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு ஒருத்தர் நபியா? உடனே அதிர்ச்சி, ஏன்னா ஆல்ரெடி முஸ்லீம் இவரு தானே. அலிநாயகம் இதுக்கா வந்தீங்க? இன்னஹு நபியுன் ஹக்கா, இன்னஹு நபியுன் ஹக்கா. அவர் சந்தோஷமா சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, அவர் நபி தான், நீங்க என்ன கேள்விப்பட்டீங்க? சரி நான் பார்க்கணும், இல்ல சூழ்நிலைகள் சரியில்லை, நாளைக்கு காலையில போலாம், நீங்க ஃபர்ஸ்ட் படுங்க. அல்லாஹ் அக்பர். அந்த ஈமானிய தேட்டம் பாருங்க.
அந்த இரவெல்லாம் பெருமானாரை நாளை சந்திக்க போகிறோம் என்ற ஆர்வத்துல தூக்கமே வரல. நமக்கு அந்த மாதிரி அனுபவங்கள் இருக்கா சொல்லுங்க? ஆ ரிசல்ட் டென்த்து ரிசல்ட் வரும்போது பாஸா ஃபெயிலா அதெல்லாம் இப்போ அவன் கேர் பண்றான். சரி, வெளிநாட்டு பயணம், காலையில் ஃப்ளைட்டில் போகணும், அன்னைக்கு நைட்டெல்லாம் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கும். இந்த கல்யாண மாப்பிள்ளைங்க என்னமோ துனியாவே பிடிக்க போகிற மாதிரி நைட்டெல்லாம் தூங்க மாட்டான், தூங்க விட மாட்டாங்க. இது நிறைய. ஆனா இது ஈமானிய பேரின்பத்தில் பெருமானாரை பார்க்க போகிறோம், தூங்கவே இல்லை. காலையில் எந்திரிச்சார், அடியே அவசரப்படுத்த சாம்பிறீங்க, ஊர் நிலவரமெல்லாம் சரியில்லை, என் பின்னாடியே வாங்க, யாராவது சந்தேகப்படும்படி நம்மை பார்த்தால் நான் தண்ணியை ஊத்துற மாதிரி இப்படி நின்றுக்குவேன், சரியா? நீங்களும் ஒதுங்கி நின்றுக்கணும், நான் யாரோ நீங்க யாரோ அப்படிங்கிற மாதிரி. ஒரு ஈமான் லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்றதுக்கு எவ்வளவு பெரிய போராட்டம், எவ்வளவு பெரிய நமக்கு அல்லாஹ் பாருங்க எவ்வளவு பெரிய பாக்கியம் வச்சிருக்க. ஏசியில உட்கார்ந்துட்டு சொல்லுங்க லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், எவ்வளவு பெரிய பாக்கியம் அல்லாஹ் கொடுத்துருக்கான். மறுநாள் காலையில ஹஜ்ரத் அலிநாயகம் போக, இவரும் பின்னாடி போக, ஒரு வழியா பெருமானாருடைய இருப்பிடத்திற்கு போன உடனே அருமைநாயகத்தினுடைய திருமுகத்தை பார்த்த உடனே இவரா சொல்றாரு, அஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ். உடனே பெருமானார் சொல்றாங்க, வஅலைக்கும் அஸ்ஸலாம் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்து. முன்ன பின்னெல்லாம் பார்க்கல, அவருக்குள்ள இருந்த அந்த ஈமானிய தேட்டத்தை பெருமானாருடைய திருவதனத்தை பார்த்த உடனே அவர் விசாரிக்கலாம் இல்ல, நீங்க நபியா, நீங்க என்ன சொல்றீங்க, என்ன ஆல்ரெடி தம்பிட்ட கேள்விப்பட்டுட்டார்ல. பெருமானாரின் திருவதனத்தை பார்த்த உடனே சலாம் சொல்றார். வரலாறு சொல்றாங்க, முதல் முதலில் இஸ்லாமிய காணிக்கையை பயன்படுத்திய சஹாபி யாருதான்? அபூதர் தான். அபு அபூதர் கிஃபாரி. இவர் தான் சலாம் சொன்னாரு. பெருமானார் சுன்னத்தான சலாம் சொல்லி காமிச்சாங்க, வஅலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி. நமக்கெல்லாம் அவ்வளவு நேரம் கிடைக்காது இல்லையா? இந்த யானை திமிச்சங்க இது வாயில சொல்லணும். தூரத்துல வர்ற வரைக்கும் நான் சலாம் சொல்றேன்னு காமிக்கிறதுக்கு தான் இது. கை கையில சலாம் சொல்லக்கூடாது. கையில நான் சலாம் சொல்றேன் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு தான். அப்படின்னா நான் வாயில சலாம் சொல்லணும். நம்ம அந்த வாயில சொல்றதே இல்லை. எல்லாம் அமெரிக்க அதிபர்கள் அடியாது. ஒரு பேரின்பம் பாருங்க. உலகத்தில் யாரெல்லாம் சலாம் சொல்லுகிறார்களோ இந்த சலாத்தினுடைய குருநாதர் யாரு? ஹஜ்ரத் அபூதர் கிஃபாரி.
உடனே அல்லாஹ்வுடைய ரசூல் அவரை உட்கார வச்சுட்டு இஸ்லாம் இஸ்லாத்திற்கு தாவா கொடுக்குறாங்க. சலாம் சொல்லி உள்ள போயிட்டாரா? உடனே பெருமானார் தாவா செய்யறாங்க. பெருமானார் இருந்து என்ன நம்ம கத்துக்க முடியும்? சத்தியத்தை அல்லாஹ்வை கற்றுக்கொள்ள முடியும். அதனால பெருமானார் வாய்ப்பு கிடைச்சா உடனே தாவா செய்வாங்க. செஞ்ச உடனே அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு கலிமாவை மொழிந்தார். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். வரலாறு சொல்லுது, இஸ்லாத்தில் நுழைந்த மனிதர்களில் இவர் மூணாவது அல்லது நாலாவது. எவ்வளவு ஆரம்ப காலத்துல வந்தவர். ஏன்னா இவருடைய தேட்டம். சரி, பிறகு பெருமானாரோடு மக்கால தங்கிட்டாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் அவருக்கு மார்க்கம் சொல்லி கொடுக்குறாங்க. இப்ப பாருங்க, இவர் எங்க தங்குவாரு, சாப்பாடு என்ன, வெளியூருக்காரு. ஆனா அவங்க அதெல்லாம் பொருட்படுத்தல. ஈமானுடைய பாக்கியம், பெருமானார் கூடவே இருந்தார். இப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, நீ முஸ்லீம் ஆயிட்டேங்கிறத தயவு செஞ்சு வெளியில சொல்லாத, உன்னை கொன்று விடுவார்கள். எவ்வளோ ஒரு தாய் என்போடு பெருமானார் சொல்றாங்க. இவர் சொல்றாரு, நான் என் மனதிற்குள் சொல்லிக்கொண்டேன், அது எப்படி இந்த சத்தியத்தை மறைக்க முடியும்? காலையில் போய் காபத்துல்லாவிலே நம்முடைய இஸ்லாத்தை பகிரங்கமாக சொல்ல வேண்டும் அப்படின்னு இவருக்கு இந்த ஈமானிய தேட்டம். காலையில எந்திரிச்சு ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லாம நேர காபத்துல்லாவுக்கு போனாரு. நல்ல குறைஷிகள் கூட்டம் கூடியிருக்கிற இடத்துல நடுவில் நின்று கொண்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். நீங்க நல்லா கவனிக்கணும், காபா காபாவை சுத்தி தெய்வங்கள்லாம் இருக்கு. அதை தான் இன்னும் ஹிஜ்ரி எட்டுல தான் பெருமானார் அவைகளெல்லாம் தொடச்சி சுத்தம் பண்றாங்க. இப்ப நடக்கிற சம்பவங்கள் அத்தனையும் ஈமானுக்கும் குஃபுருக்கும் டைரக்டா அங்க போர் நடக்குது. நடுவுல நின்று கலிமா சொன்னவன காட்டு மிராண்டிகள் அடித்து தாக்கினார்கள். கடுமையா தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பாஸ் ரதி எல்லாரும் ஒடியாந்தாங்க. அப்பாஸ் ரதி இல்லாம யாரு? பெருமானாருடைய பெரியத்தான். ஓடி வந்து அவங்க எல்லாம் தடுத்துங்க, பேசாம இருப்பா, நீ என்ன நம்ம போக்குவரத்துல வாழ்ற ரிஃபார் குடும்பத்தை சார்ந்தவரை அடித்தீர்கள் என்று சொன்னால் நாளை நம்முடைய பயணங்கள் பாதிக்குங்கிறார். அவரு இஸ்லாத்தை கடைசியில ஏத்துக்கிட்டாரு. ஆனால் பெருமானாருக்கு மிக பெரும் பக்கபலமா அந்த உறவுங்கிறனால, தன்னுடைய தம்பி மகங்கிறனால ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. யார் யாரு? அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஹம்சா ஹம்சா இந்த ரெண்டு பேரும் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. இஸ்லாத்திற்கு முன்பிருந்தே பெருமானாருக்கு மிகப்பெரிய பக்கபலம். அப்படி சொல்லி ஒரு வழியா காப்பாத்தி ரசூல்லாட்ட வர்றாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, இப்படி சொல்லக்கூடாதுன்னு நான் தான் உன்னை சொன்னேன்ல, அது எப்படி ரசூலுல்லாஹ் சொல்லாம இருக்க முடியும்? இந்த ஈமான் எல்லாத்துக்கும் போய் சேரணும். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, நீ இந்த ஊர்ல இருக்காத, கிளம்பு, நீ நீ கிளம்பு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, எந்த தீனை என்னிடம் கற்றுக்கொண்டீர்களோ உங்கள் சமூகத்தில் நீங்கள் தாவா வேலை செய்யுங்க, போய் மக்களை அழையுங்கள் அப்படின்னோடனே ரசூலுல்லாவுக்கு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு கிளம்பிடுறாரு. எப்படி அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, என்னை பற்றிய நல்ல செய்திகள் கேள்விப்பட்டால் நீங்க வரலாம். ஆரம்ப காலங்க, என்னை பற்றி நான் இந்த மாதிரி நபி நபி எல்லாரும் வெளியில பேசுவாங்க, அந்த காலத்துல நீ என்னை வந்து பாருன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. நேரா ஊருக்கு போறார். முதல்ல த தம்பி அனீஸ பாக்குறாரு. எப்பா நீ பார்த்தாய் அல்லவா, அவர் உண்மையிலும் நபிதான், இப்பொழுது அந்த நபி சொல்லிக் கொடுத்த மார்க்கத்தின்பால் நான் உன்னை அழைக்கிறேன் அப்படின்னவனானா, நீங்க எதுக்கு நான் எனக்கு சொல்லணும், தான் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன். இஸ்லாம் எப்படி போகுது பாருங்க. ரெண்டாவது நபர் அந்த ஊர்ல இன்னும் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னா உடனே தாவா ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல நம்ம அம்மாவை கூப்பிடுவோம். நேரம் அவங்க தாயிடம் போய் சொன்ன பொழுது அந்த தாய் ரொம்ப அழகா சொன்னாங்க, என் பிள்ளைகள் இருக்கிற மார்க்கத்தை விட்டு எனக்கு வேற என்ன மார்க்கம் இருக்கிறது? மூணு பேர் முஸ்லீம் ஆயிட்டாங்க. விடவே இல்லை. கடினமான உழைப்பில் ரிஃபார் குடும்பத்தில் பகுதி பேர் முஸ்லீம் ஆயிட்டாங்க. இன்னும் பகுதி பேர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க சொல்றதை நாங்க ஏத்துக்கிறோம், ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்க பார்க்கிறோம், அவரை ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வரும் வரை காத்திருப்போம், ஆனா அது வரைக்கும் இந்த தெய்வ வழிபாட்டுல தான் இருப்போம், சண்டையெல்லாம் வரல. சரி, இப்போ பெருமானார் சொன்னாங்க, நல்லா நான் ஃபேமஸ் ஆன பிறகு நீ என்னை வந்து பாருங்க. அதனால பெருமானார் ஹிஜ்ரத்து செஞ்சு மதீனாவுக்கு போனாங்க. பத்ரு நடந்தது, இவர் வரல. உஹது நடந்தது, இவர் வரல. ஹந்தக் நடந்தது, அவ்வளோ காலங்கள் பிறகு ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டாங்க பெருமானார். அப்பதான் தன் சமூகத்தை சொல்றாரு, நான் சொல்லிய நபி மதீனாவில் பிரகாசமாக இஸ்லாத்தினுடைய பணி செய்து கொண்டிருக்கிறார்கள், கிஃபாரிகளே வாங்க போலாம். அப்பதான் அந்த இரண்டாவது சாரார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் ஏற்றுக்கொண்டவர்களும் பெருமானாரை பார்ப்பதற்காக மதீனாவுக்கு போறாங்க. அவங்கள பார்த்த உடனே அல்லாஹ்வுடைய ரசூல் துஆ செஞ்சு கூப்பிடுறாங்க, கஃபர் அல்லாஹ் கிஃபார் கஃபர் அல்லாஹு லஹா. கிஃபார் கூட்டம் அல்லாஹ் அந்த கூட்டத்தை மன்னித்து விட்டது. அஸ்லம் சாலமஹ அல்லாஹ், அஸ்லம்னு ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தை அல்லாஹ் பாதுகாத்து விட்டது. ஒரே ஒரு அபூதரில் கிஃபாரி, அவரால் மொத்த சமூகமும் இஸ்லாத்திற்கு வந்தது. புரிஞ்சுங்களா?
இப்போ இந்த ஊர்க்காரங்க எல்லாம் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அவங்கவுங்க தாவா செய்யறதுக்கும் சொந்த ஊருக்குள்ள போயிட்டாங்க. இவர் பெருமானாரிடம் பர்மிஷன் கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ் உங்களோடு இருக்க வேண்டும் நாயகமே, உங்க கூடவே. அல்லாஹ்வுடைய ரசூல் அனுமதி கொடுத்துட்டாங்க, இருந்துக்குங்க. ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, பெருமானாருடைய மஸ்ஜிது அந்த மதரசாவில நானூறு மாணவர்கள் இருந்தார்கள். பெருமானாரோடு அந்த அவங்களுக்கு வேலையே என்னன்னா தீனை கத்துக்கிறது தான். அபூதர் கிஃபாரி பெருமானார் எப்படி நடக்கிறாங்க, எப்படி சாப்பிட்றாங்க, எப்படி படுக்கிறாங்க, எப்படி தொழுகிறாங்க, அப்படியே நபியை ஃபாலோ பண்ணணும்னு ஒரு வெறி உள்ளவர். இவருடைய அந்த தன்மையை பார்த்து அல்லாஹ்வுடைய ரசூல், நல்லா கவனிங்க, எவ்வளோ பிரியமா இருந்தாங்கன்னா எத்தனை தடவை பார்த்தாலும் சலாம் சொல்லுவாங்க, எத்தனை தடவை பார்த்தாலும் முசாஃபா செய்வாங்க. ரொம்ப கண்ணியமா வைத்திருந்தார்கள். பெருமானார் ஹஜ்ரத் அபூதர் கிஃபாரியை பார்க்கிற பொழுதெல்லாம் முகமலர்ச்சியோடு சந்திப்பார். ஏன்னா என் சமூகத்தின் ஈசா அல்லவா, ஒரு மார்க்கத்தை வாழ்க்கையில் கொண்டு வருகிற மனிதர். அப்புறம் காலங்கள் முடிஞ்சது, பெருமானார் வஃபாத் ஆயிட்டாங்க. மதீனால இருக்க பிடிக்கல, நேரா என்ன செஞ்சிட்டாருன்னா சிரியா போயிட்டார். சையதுனா அபூபக்கர் நாயகத்தினுடைய காலம், உமர் நாயகத்தினுடைய காலம், இஸ்லாம் எல்லாம் எல்லா ஊர்லேயும் பரவிருச்சு. இந்த சிரியால இருக்கும்போது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள திமிஷ்குக்கு போக சொல்றாங்க, டமாஸ்கஸ். அங்க கிளம்பி போறாரு. போனவர் அங்கிருந்து சொல்றாரு, எனக்கு இந்த ஊர்ல எல்லாம் வாழ பிடிக்கல, முஸ்லிம்கள் எல்லாம் அல்லாஹ்வை மறந்து அந்த காலத்துல துனியாவுடைய மோகத்தில் இருக்கிறாங்க, எனக்கு இது செட் ஆகாது அப்படின்னு. சரி நீ மதீனாவுக்கு வந்துருங்கன்னு. மதீனாவுக்கு வந்து உஸ்மான் நாயகத்தோடு இருக்கும்போது சொல்றாரு, மதீனாவாசிகள் எல்லாம் கெட்டு போயிட்டாங்க. மதீனாவாசிகள் எல்லாம் எல்லா துனியாவுடைய ஆசை, இந்த தீன் வந்து ஒரு பேரளவுல தான் இருக்கு, அவங்களுக்கு நீங்க ஜனாதிபதி. சண்டைக்கு நிப்பாருங்க. ஏன்னா இவருடைய தொந்தரவை தாங்காம யாருமே இவரை விரும்ப மாட்டாங்க. எல்லாத்துக்குமே கேட்ப, ரசூல்லா இப்படி தான் சாப்பிட்டாங்களா, ரசூல்லா இப்படி தான் பேசுனாங்களா, சண்டைக்கு நிற்பார். உஸ்மான் நாயகர் மேல ரொம்ப கரிசனம் வச்சிருந்தாங்க. இப்ப என்னதான் சொல்ல வர்றீங்க, மதீனாவும் நான் வாழ்வதற்கான இடம் கிடையாது சொல்லிட்டு ஒன்று சொல்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு செஞ்சிருக்காங்க. எப்பொழுது மதீனாவில் இந்த மார்க்க தொய்வு ஏற்படுகிறதோ, மக்களுடைய மனநிலைகள் துனியாவின் மீது திரும்புகிறதோ, அப்ப இந்த மதீனாவை விட்டு நீங்க ஹிஜ்ரத் செஞ்சு போயிருங்கன்றது.
நம்ம ஈமான பாதுகாக்கிறதுக்கு எங்க போகணும்? மதீனாவுக்கு போகணும். மதீனாவுடைய நிலையே அப்படி இருந்ததுங்கிறாங்க. கடைசியில ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, உங்களுக்கு தோதுவான ஒரு சின்ன கிராமம் இருக்கு, ஜுபதா. இப்ப நெட்ல அடிச்சு பார்த்தீங்கன்னா ஜுபதா அப்படின்னு ஒரு சின்ன ஊரு, மதீனால இருந்து கிட்டத்தட்ட இருநூறு கிலோமீட்டரு. அங்க ஹஜ்ரத் அபூதர் கிஃபாரியினுடைய அந்த கபர் படத்தோடு அந்த ஊரையும் காமிப்பாங்க. மூமின்களை அந்த கிராமத்துக்கு போறார், யாருமே இல்லை, மனைவி மகன். ஒருத்தர் இவரை பார்க்க வந்தார். பார்க்க வந்தா அந்த வீட்டுக்கு மேல, வீடுன்னு சொன்னா கூடாரம், அந்த கூடாரத்தை எடுத்து உதறிட்டு இருக்கிறாரு. என்னங்க செய்யறீங்க, வீட்டுக்குள்ள என்ன ஒரு ஜாமானம் இல்லை, எதுக்கு ஜாமானங்க? நான் என்னுடைய சாமானங்கள் அனைத்தையும் மறுமைக்காக அனுப்பிவிட்டேன். அப்புறம் எப்படி வாழ்வீங்க? எப்படி, எதுக்கு வாழணும்? எவன் நம்மை படைத்தானோ அவன் அனுமதி தரணும். அவன் அழைக்கிற பொழுது, அதாவது அவனுடைய கான்செப்ட் என்னன்னா, இபாதத்தை முன்னாடி அனுப்பிச்சு வச்சுட்டு நம்ம கடைசியில மௌத்தாகும். நாமெல்லாம் நம்ம மௌத்தான பிறகு நம்ம பிள்ளைகளை இபாதத்தை அனுப்புறான். எங்க அத்தாவை மன்னிச்சிரு, எங்க அத்தா பேர்ல குர்பானி, எங்க அத்தா பேர்ல ஹஜ்ஜு. எவ்வளவு முட்டாள்தனம் பாருங்க. அல்லாஹ் நமக்கெல்லாம் இதாகி தந்திருக்கிறான். நம்ம இபாதத்தை முன்கூட்டி மறுமைக்கு அனுப்பிச்சு வைக்கிறோம். நம்ம அக்கௌண்ட் அங்க போய் சேர்ந்துரும். எல்லா சொத்து கணக்கு காசு கணக்குல பாக்குறோம்ல, என் தொழுகை எவ்வளவு இருக்கு, என் நோம்பு எவ்வளவு இருக்கு, இதுல எவ்வளவு செல்லோ, இந்த மாதிரி உண்மையாகவே இஸ்லாத்தை அனுபவித்து வாழ்ந்தவர். இந்த பேசினவர்னால பேச முடியல. கடைசியில ஹஜரத் அபூதர் கிஃபாரி தன் மனைவிட்ட சொன்னார், இந்த துனியாவினுடைய வாழ்வு நமக்கு நிரந்தரம் அல்ல. அல்லாஹுடைய ரசூல் எப்படி ரொம்ப பவ்யமான பரிசுத்தமான வாழ்வு, கிடைச்சதை சாப்பிடுவாங்க, கிடைக்கலன்னா நோம்பு, ரசூலுடைய சுன்னத்து சொன்னார். நான் மௌத்தா போயிட்டா என்ன குளிப்பாட்டி கஃனிட்டு வழியில வச்சிருந்து, யார் இந்த பக்கத்துல பிரயாண குழு போகுதோ அவங்கள கூப்பிட்டு சொல்லிருக்கு. அல்லாஹ் அக்பர். வஃபாத்தாயிடுறாரு. மனைவி மகனுமாக சேர்ந்து குளிப்பாட்டி கஃனிட்டு அப்படி வைக்கும் போது கரெக்டாக சிரியால இருந்து ஒரு குழு வருது. அதில் ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத், அன்னைக்கு வரலாறு சொன்னோம்ல, குர்ஆன் இவரை போல ஓதுங்கள். அவர் இறங்கி பார்த்த உடனே கண்ணீர் விட்டு அழுகிறார். ஏன் தெரியுமா? இவரை பற்றி பெருமானார் முன்னறிவிப்பு செஞ்சாங்க. யாரு கூடயுமே சேர மாட்டார், யாரும் செட் ஆகாதுங்க. தபூக் போர்க்களத்துல இவர் வர்றாரு வர்றாரு, இவருடைய ஒட்டகம் நகர மாட்டேங்குது.
ரசூலுல்லாஹ் கூட போகணுமே. கடைசியில ஒட்டகத்தை விட்டு போட்டு ஜாமானத்தை தூக்கிட்டு நடந்து வர்றார். சஹாபாக்கள் சொல்றாங்க, யாரோ ஒருத்தர் தனியா நடந்து வர்றாரு யார் ரசூலுல்லாஹ். பெருமானார் பார்க்காமே சொல்றாங்க, அபூதராக இருக்கும்ங்கிறாங்க. யாரு? அபூதராக இருக்கும். பக்கத்துல வந்து சொல்றாங்க, ஆமா யா ரசூல் அபூதர் தான். அப்போ அல்லாஹ்வுடைய ரசூல் பாருங்க முன்னறிவிப்பு செய்யறாங்க, ரஹிம் அல்லாஹ், அல்லாஹ் அருள் புரியட்டும் அபாதர். யாருக்கு? இந்த அபூதர் கிஃபாரிக்கு அல்லாஹ் அருள் புரியட்டும். தனியாகவே வாழுகிறார், தனியாகவே மரணிப்பார், தனியாகவே எழுப்பப்படுவார். இது நடக்குமா? தபூக் யுத்தத்தின் போது பெருமானார் சொல்றாங்க, இவர் யாரு கூடயும் சேர மாட்டேங்கிறார், தனியா வர்றாரு. தம்ஷி வஹதா தமூத்து வஹதா துபஅத்து வஹதா, தனியா வாழ்ற நீ தனியா மரணிப்ப, தனியாகவே எழுப்பப்படுவாய். இந்த முன்னறிவிப்பை தான் அப்துல்லா இப்னு மசூத் நினைச்சு பார்க்கறாங்க. அல்லாஹ் அல்லாஹ் ரசூல் எவ்வளவு செய்திகளை சொல்லி இருக்கிறாங்க, தனியா வாழ்ந்து தனியா மூத்தாயிட்டாரு பாத்தீங்களா? அப்பதான் அங்கேயே அடக்கம் செஞ்சுட்டு முன்னாடி எழுதி வச்சுட்டு போறாங்க, ஆதா சாஹிபு ரசூலுல்லாஹ் அபூதர் கிஃபார், அபூதர் கிஃபார் என்ற நபித்தோழரின் கபரு அப்படின்னு எழுதி வச்சுட்டு முடிட்டு போயிட்டாங்க. இவ்வளவு மேன்மையான வாழ்ந்த அந்த பெருமக்கள் துனியால எதையுமே வச்சுக்கல. துனியால இதுல ஒரு பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? நாம் அப்படி வாழ்ந்துடலாம். நம்ம மனைவி பிரச்சனையே தானே, நம்ம பிள்ளைங்க நமக்கு பெருசா ஈடுபாடு இல்லை, பெரிய பற்றுதல் இல்லை, எல்லாரும் அதான் சொல்றான். அந்த அம்மா கேக்குது, பட்டு பட்டு சாரியா கேக்குது, சொந்த வீடு கேக்குது, பசங்க ரொம்ப ஹைஃபையான லைஃபை கேட்கிறானுங்களே, ஓடுறோம். அப்ப அவர் தன் மனைவி எப்படி பக்குவப்படுத்தி இருப்பாரு, தன் மகனை எப்படி பக்குவப்படுத்தி இருப்பாரு? இந்த உம்மத்தின் ஈசா என்று சொல்லப்பட்ட அபூதர் கிஃபாரி பெருமானாருடைய தோழர்களிலேயே மிக அற்புதமான உண்மையான விசுவாசி. வல்ல ரப்புல் ஆலமீன் அவர்களை போன்று வாழ்வதற்கான ஈமானிய தேட்டத்தையும் தக்குவாவையும் அல்லாஹ் நமக்கும் நசீபாக்கி தருவானாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம்.